இப்போ நம்ம ரீசெண்டாக வந்துட்டு amazonல ஒரு ஆர்டர் போட்டிருந்தோம். இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கனாக்கா கேக் செய்கிற மோல்டு எல்லாமே ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த பாக்ஸ் தான் வந்திருக்கு. இப்போது எயிட்டீன் ஒன் காம்போன்னு சொல்லிட்டு இந்த காம்போ ஆஃபரில் தான் வந்து இந்த கேக் மோல்டெல்லாம் வந்து நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். சரி, ஓவன் வாங்கியாச்சு, அதுக்குன்னு மோல்டு வாங்காமல் இருக்க முடியுமா? அதனால தான் ஆர்டர் போட்டோம். சரி, ஓகே, பார்சல்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த பார்சல் வந்து பேக்கிங்கை பாருங்கள், எவ்வளோ கேவலமான பேக்கிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ கேவலமாக இருக்கும்போது உள்ளே இருக்கிற பொருளுக்கு எதனா ஆயிருக்குமா, நசுங்கி இருக்குமா, நசுங்கி இருக்காதா, அதையும் பார்த்துருவோம் வாங்க. இப்போது ஒவ்வொன்றா வந்து ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா பிரித்து பார்த்துடலாம், நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்ட்டுன்னு. இது எயிட்டீன் ஒன் காம்பவுண்ட்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் எட்டு பொருட்கள் வந்திருக்கா அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பொருள் இருக்குது. இந்த ட்ரே வந்துட்டு ஓகே, நல்லா தான் இருக்குது, நசுங்காமல் நல்லாவே தான் இருக்குது இது. அடுத்த பொருள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கப் கேக்கெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அந்த ஆறு கப் கேக் செய்கிற மாதிரி இந்த ட்ரே இருக்குது. இந்த இந்த ட்ரேயும் வந்துட்டு நசுங்கின மாதிரி தெரியுது. ஆமாம், நசுங்கி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு ட்ரே எடுக்கலாம். இது வந்துட்டு இதில் இந்த பேப்பர் கப்பு இருக்குது. இந்த கேக் செய்கிறதுக்கு உண்டான அந்த பேப்பர் கப்பும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அது ஓகே, அது நசுங்க போகிறதில்ல, க கவர் தானே அது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மாவெல்லாம் வந்துட்டு அளந்து போடுவோம் இல்லைங்களா, மாவு அதே போல் இந்த சர்க்கரை இதெல்லாம் அளந்து போகிறதுக்கு உண்டான அந்த ஸ்பூன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு காம்போவில் சேரும் போல் இருக்குது. சரி, ஓகே, மொத்தம் வந்து நிறைய ஸ்பூன்ஸ் எல்லாம் இருக்குது, பரவாயில்லை. அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுற கேக் மோல்டு வந்து ரொம்பவே நசுங்கி இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், இதை ரிட்டன் போட்டுடலாமா? போடத்தான் போகிறோம், வேறு வழி இல்லை. ஓகே, இந்த ட்ரே வந்து நசுங்கி ஆயிடுச்சு. எயிட்டீன் ஒனில் ஒன்று போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது கீழே கலட்டுற மாதிரியும் இருக்குது, கழட்டி திரும்ப லாக் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், இது நசுங்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பீஸா ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரேவும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆர்ட் ஷேப்பில் இருக்கிற இந்த ட்ரேவும் வந்துட்டு இதுவும் நல்லா தான் இருக்குது. இது ஒரு பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு கேக் பண்ணுற ட்ரேவும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. ஓகே, இதில் வந்துட்டு நமக்கு ஒன்றே ஒன்று தான் நசுங்கி இருக்குது. இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது மட்டும்தான் வந்து நமக்கு நசுங்கி இருக்குது. நசுங்கி சொட்டையாக அது ஒரு விதமான மோல்டில் இருக்குது. இதை நம்ம வச்சு யூஸ் பண்ணலாமா, இல்லை ரிட்டன் போட்டுடலாமா? ரிட்டனே போட்டுடலாம், எதுக்காக நம்ம வீட்டிலலாம் திட்டு வாங்க முடியாது. மற்றபடி ஓவரால் இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை நான் ரிட்டன் தான் போட போகிறேன். ரிட்டன் போட்டு தான் வேறு ஏதாவது வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.